அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருக்குது. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் தடைப்பட்டிருந்த பணவரத்து வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சீராகும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். அடுத்தவர் விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. ஆடம்பர செலவுகள் ஏற்படலாம். வாகனம் மூலம் உங்களுக்கு செலவு உண்டாகலாம். பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் கூடுதல் செலவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை நீங்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் செலவுகள் கூடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருப்பவர்கள் விடாமுயற்சியுடன் அவர்களுடைய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை பெறுவாங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மேலதிகாரிகளின் அனுசரணை இருந்து வரும். வியாபாரிகள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு செலவுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிதாக ஆரம்பித்த தொழிலில் ஏற்றம் உண்டாகும். இரும்பு தொடர்பான தொழிலில் நீங்கள் அதிக லாபம் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. கூட்டாளிகளுக்கு இடையே ஒற்றுமை பலம் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வந்தாலுமே முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். பொருளாதார எதிர்பார்ப்பின்படி இருக்காது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடன் இருப்பவரால் பிரச்சனைகள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. எதிர்ப்புகள் நீங்கி சகோதர சகோதரிகள் சற்றென்று உங்களை எடுத்தறிந்து பேசுவாங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பரிகாரமாக பிரதோஷ வேளையில சிவபெருமானையும் நந்தி பெருமானையும் வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமணம் செய்தோம் என்ற நிலைக்கு ஆளாகுவீங்க.
விட்ட குறை தொட்ட குறையாக வீண் வம்புகள் வீடு வரைக்கும் வரும். சந்திரனின் நகர்வுகள் சாதகமாக இருப்பதால உங்களுடைய நெஞ்சில் இருந்த வேதனைகள் விலகி மன நிம்மதி கிடைக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிலம் வாங்கி விற்கும் தொழில் அமோகமாக நடந்து கையிருப்பு அதிகரிக்கதாக இருக்கு. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வியாபாரிகளுக்கு அதிக நாட்டம் கொள்ளாதீங்க. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உடல்நலத்துல அலட்சியம் காட்டாதீங்க. குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு இடம் மாறி செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க திட்டம் தீட்டுவீங்க. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளில் சாதகமாக முடியக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்துல கணிசமான ஒரு லாபம் பார்ப்பீங்க. புத்தாடை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. அக்கறையுடன் அரசு வேலைகளை நீங்க பாருங்கள். மேலதிகாரிகளின் அனுசரணையாக இருக்க மாட்டாங்க. கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியதாக இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் திருமணம் போன்ற இனிய சுபகாரியங்கள் களை கட்டலாம். அதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால சமாதானமாக பேசுவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிட்டும். பெண்களால் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கு. மிக கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் ஒரு நல்ல பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் சாதகமான ஒரு பதில்கள் பெறுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க பெரியவர்களுடைய ஆசையால் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு முடிவு வரும். பெண்களுக்கு பணியிடத்துல மற்றவர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சகோதரிகளுடன் இருந்து வந்த நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். புதிய முதலீடுகள், பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படலாம் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும்.
தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையிலும் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாற்றுபவர்களுக்கு ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்திகள் குறையக்கூடியதான வாய்ப்புகள் ஏற்படலாம். சிறப்பான ஆடை அணிந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை பொறுத்தவரை பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபத்தரம் கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சிறிய வியாபாரமாக இருந்தாலுமே புதிய பணியாளர்களை நீங்கள் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். உத்தியோகர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ஆகியவற்றை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய தொழில் முதலீடுகளை செய்வாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எரிவாயு மற்றும் மின்சார நிறுவனம் பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பள்ளி மாணவர்கள் தொழில் சார்ந்த கல்வி மற்றும் அதற்கான ஒரு பயிற்சிகளை பெறுவாங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் அசதி ஏற்படும். தகுந்த ஓய்வு அவசியம். உங்களுடைய பிறந்த கிழமைகளில் விரதம் இருப்பது, கருப்பு நிற ஆடைகளை அணியாமல் இருப்பது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகும். சிறப்பான ஒரு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வாரம் எந்த வேலை செய்தாலுமே அல்லது முடிவுகளை எடுப்பதில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் தொடர்பான திட்டமிடுதல், முதலீடு செய்யும் விஷயத்தில் குழப்பமான ஒரு சூழல் உருவாகக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்ற பின்னர் நீங்கள் செயல்பட வேணும். இந்த வாரத்தில் யாரையும் கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சரி செய்யக்கூடியதாகவும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.